ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வீட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுங்க. அதனால் அம்மா வீடு பார்த்திங்கன்னா நாலஞ்சு உருப்படி மாடு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் நம்ம ஆடு இங்கே இருக்குது, ஒரு கன்றுக்குட்டியும் இருக்குது இல்லையா. சரி, போன வருஷமே வந்து மாட்டுக்கு பொங்கல் வைக்கல, அரிசி மட்டும் சுற்றியாச்சு. இந்த வருஷம் அதுவும் இல்லாமல் நம்ம கடுதரையில் இருந்தப்போ, நம்ம ஃப்ளாட்டில் கடுதரை இருந்தப்போ பொங்கல் ரெண்டு வருஷமாக வச்சோம். அம்மா வீட்டுக்கு கடுதரைக்கு வந்ததுக்கப்புறம் பொங்கல் வைக்கவே இல்லை. அதனால் சின்ன அண்ணன் இந்த வருஷம் பொங்கல் வைங்க, கொஞ்சம் மாடெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் எல்லாத்தையும் கூப்பிட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே பிளான் பண்ணியாச்சு. அதனால் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பத்து மணி வாக்கில் தண்ணி வந்தது. தண்ணி வர்றப்ப எல்லா மாடும் வந்து அம்மா பிடிச்சி கழுவிட்டாங்க. நான் ஆட்டுக்குட்டியெல்லாம் பிடிச்சி கழுவி பொட்டெல்லாம் பசங்க வச்சுட்டாங்க. அப்புறம் அப்பா போய் கரும்பு வாங்கிட்டு வந்தாங்க. மாட்டு பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தீனி வயிறு ரொம்ப இருக்கணும் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா வேலை நிறையா இருக்குது. மா காட்டில் போய் தட்டு அடிச்சு வரணும், அப்புறம் பூஜைக்கு சாதம் செய்யணும், சாப்பாடு படையல் போட வைக்கணும், பொங்க வைக்கணும், கடுதரையை க்ளீனாக பார்த்துக்கணும், எல்லாம் நிறையா வேலை இருக்குது இல்லையா. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலையிலேருந்தே வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லா மாட்டுக்கும் பார்த்திங்கன்னா கழுவி காலையிலே பொட்டு வச்சாச்சு. அம்மா பார்த்திங்கன்னா ஒரு டைம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை இருக்குங்க, அஞ்சரை டு ஆறு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தண்ணி வச்சிட்ருக்காங்க. பால் கறக்கணும் இல்லையா, பால் கறந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை போடுவாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அங்கே மா அண்ணாவும் ஆயாவும் விஜயும் பார்த்திங்கன்னா பொங்க வைக்கிறதுக்கோசரம் அடுப்பு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா அடுப்பு வெட்டியாச்சு. இந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ணி சாணி போட்டு மொழுகி அடுப்பு வெட்டியாச்சு. நான் கோலம் போட்டுட்டேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா விஜய் வந்து பொங்க வச்சுருவாங்க. ஆக்சுவலாக வந்து மதியானமே நம்ம வாசல் த சாணி போட்டு தெளிச்சிருந்த இந்த இடத்துல கொஞ்சம் காஞ்சிருக்குங்க. கொஞ்சம் முன்னாடியும் கோலம் போட்டுக்கலாம். நம்ம இப்போ தான் சாணி போட்டு தெளிச்சதுனால டைம் ஆகிடுச்சி, ஈவினிங் டைமு. அதனால் முன்னாடி கோலம் போடலை. தெப்ப குளத்துக்கு முன்னாடி கோலம் போட்டுக்கலாம் போதும், இதுக்கு மேலே அடுப்புக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆயா சொன்னாங்க. இந்தாண்ட பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், இந்தாண்ட பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் ரெண்டும் வச்சுட்டு உள்ளார பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், பருப்பு சாம்பார், அவரைக்காய் பொரியல், ரசம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பாலெல்லாம் கறந்து ஊற்றியாச்சுங்க. பால் கறந்து ஊற்றியாச்சு. இப்போ மணி எட்டு மணி ஆகிடுச்சி. பூஜை போடணும். எல்லோரும் வந்தாச்சு. நம்ம சித்தப்பா ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலியும், கிருஷ்ணா ஃபேமிலி, தாத்தா வீடு எல்லாம் வந்திருக்காங்க. சித்தி வீட்டை கூப்பிட்டோம், அவங்க தான் வரல. டோட்டல் மூணு ஃபேமிலியும் ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்குமே நாங்கள் எந்த விசேஷம் செஞ்சாலும் மூணு ஃபேமிலியும் ஒன்றா தான் வச்சு செய்வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாட்டு பொங்கலுக்கு மூணு ஃபேமிலியும் ஒன்றாவே வந்து செஞ்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு மனசு திருப்தியாகவும் நிறைவாகவும் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் ஒர்க் ஷேர் பண்ணி பண்ணிவிட்டு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சுங்க. வேலை முடிஞ்சிருச்சு. அது இல்லாமல் ஒரு ஃபேமிலினாவும் ஒன்றா ஜாயிண்ட் ஃபேமிலி ஒன்றா இருந்து விசேஷம் பண்ணால் எப்படி இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக கலகலன்னு இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் இருக்குது. சாப்பாடு வந்து படையல் போட்டாச்சு. பூஜை பண்ண ரெடி ஆகிடுச்சு. மணி எட்டரை ஆகிடுச்சிங்க. எல்லோரும் நிறைய பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, தூக்கம் வருதுன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் சாப்பிட டைம் ஆகிடுச்சி. ஸோ ட நல்ல நேரம் பார்த்து படையல் போட்டாச்சு. தலைவாழையில போட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வாசப்படியில் ரெண்டு பக்கம் கரும்பு, வேப்பந்தழை, மஞ்சள் கொம்பு இதெல்லாம் வச்சு கட்டியாச்சு. கட்டிட்டு ஒரு கொடிங்க, அது பேர் தெரில, அந்த கொடி வந்து சென்டராக கட்டி விட்ருவாங்க. கட்டி விட்டதுக்கப்புறம் அடியில் பார்த்திங்கன்னா சாணி போட்டு மொழுகி கோலம் போட்டு தெப்ப கோலம் ஒன்று கட்டுவாங்க. தெப்ப கோலம்னா சாணியில் வச்சு
தொட்டி மாதிரி சாணியிலே கரை கட்டி அதை வந்து நாலாக பிரித்து ரெண்டு இதில் வந்து கோமியம், ரெண்டு இது ரெண்டு பாக்ஸில் வந்து பால் ஊற்றி வைப்பாங்க. அதுதான் தெப்பக்குளம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இதில் பிள்ளையார் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருவாங்க. அதுதாங்க தெப்பக்குளம். தெப்பக்குளம் கட்டுறதுங்கிறது. இப்போ படையல் போட்டாச்சு, தேங்காய் பழம் வச்சு பூஜை பண்ணுறது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா அந்தாண்ட விளக்கு போட்டாச்சு. நம்ம வந்து சாமி கும்பிட்டு மாட்டை வந்து அந்த தெப்ப குளத்தை சாணியில் மிதிச்சுட்டு அந்த கொடியை அறுத்துட்டு உள்ளார வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. அதை வந்து தாண்டவும் கூடாது, அதை அறுத்துட்டு வரணும். அப்படி வந்தாவே ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூஜையை முடிச்சுட்டு மாட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தலை இந்த சா படையல் போட்டோம் இல்லையா, அந்த சாப்பாட்டை வந்து எடுத்து ஃபஸ்ட்டு கெடேரி கன்று கொடுத்துட்டு மற்ற எல்லா மாட்டுக்கும் கொடுத்துட்டு வரணும். அதுக்கு முன்னாடி பூஜை போட்டுட்டு எல்லா மாட்டுக்கும் தீர்த்தம் தெளிச்சுட்டு சாம்பிராணி புகை காட்டணும். சித்தி தான் பார்த்திங்கன்னா பூஜை போடுறாங்க. எப்பயுமே மாட்டுக்கு பூஜை போடுறதுனா நைட்டு எட்டு ஒம்பது மணி ஆயிடுதுங்க. எவ்வளோ தான் வேலை இது ஆளுங்க வந்து செஞ்சாலுமே இந்த டைமில் எல்லோரும் கரெக்டாக வீட்டில் இருப்பாங்க. பக்கத்தில் இருக்கவங்க எல்லோரும் எல்லாத்தையும் பிடிச்சி ஒன்றா பூஜை போடுறப்ப ரொம்ப பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூஜை போடுற பார்த்திங்கன்னா ஹிமானி, கேத்தி, பரத் எல்லாமே பார்த்திங்கன்னா பால் பொங்க, பட்டி பொங்க, பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு எடுத்துகிட்டு மோளம் அடிச்சுட்டு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அப்படி சொல்லணும். இந்த மாட்டு பொங்கலுக்கு அது எல்லா காட்டுலேயுமே செய்வாங்க. இந்த மாட்டு பொங்கல் பூஜை போட்டுட்டு காலைல எழுந்திரிச்சி பால் பொங்கிருச்சான்னு கேட்டால் அவங்க காசு நூறுரூவா கொடுக்கணும். அது ஒரு ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. பக்கத்து காட்டிலலாம் கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்திங்கன்னா அவங்க மோளம் அடிச்சிட்ருக்காங்க. இப்போது பூஜையை முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஆர்த்தி காட்டுவாங்க. ஆர்த்தி காட்டிட்டு வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் சர்க்கரை பொங்கல், அந்த பச்சரிசி வெல்லம்லாம் கலந்து வச்சுட்டு அதுவும் மிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் கொடுத்தோம். பார்த்திங்கன்னா சித்தி தான் பூஜை போட்டுட்ருக்காங்க. ரொம்பவே சிறப்பாக வந்து இன்றைக்கி இந்த வருஷம் மாட்டுப் பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. எந்த ஒரு குறையும் இல்லை, திருப்தியாக நடந்துச்சு. என்னென்னா இப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன அண்ணா இருந்தாங்க. அது அவங்க இந்த வருஷம் வரல, அது ஒரு குறை தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாமி கும்பிடலாம். வீடே கலகலன்னு மூணு வீட்டு சின்ன குழந்தைங்க, ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க இருக்காங்கல்ல, எல்லோரும் வீடே நிறைஞ்சிருச்சுங்க அன்றைக்கி பார்த்தீங்கன்னா. ஏதோ வீட்டில் ஒரு விசேஷம் மாதிரி தான் இருந்தது, சாதாரணமாக பொங்கல் மாதிரி இல்லை. ரொம்பவே சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி தான் எங்களோட மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும் அம்மா வீட்டில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக இப்போது எல்லா மாட்டுக்கும் ஆர்த்தி சாம்பிராண்டி எல்லாம் காட்டிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கெல்லாம் வாய் கழுவிட்டு சாதம் ஊட்டிட்டு எல்லா மாட்டுக்குமே அந்த படையல் போட்ட சாப்பாடு இருக்கு இல்லையா, அது எல்லாருமே ஒன்றா போட்டு பிசைஞ்சு எல்லா மாட்டுக்கும் ஊட்டிட்டு கடைசியாக பால் கறக்கிற மாட்டை வந்து அதை கொ அந்த வாசப்படி வழியாக கொண்டு வந்து அத்துட்டு வந்து உள்ளார கட்டுவாங்க. இப்படி கட்டிட்டாங்கன்னா மாட்டு பொங்கல் ஃபினிஷ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். வந்து பருப்பு சாதம், அவரைக்காய் பொரியல், ரசம், ஒயிட் ரைஸ், வெண்பொங்கல். வாங்க சாப்பிட்லாம். பூஜையை முடிச்சுட்டு பாருங்கள், மாடெல்லாம் கொஞ்சம் அந்தாண்ட இருட்டில் கட்டியிருந்தது, கொஞ்சம் கொட்டாய் விட்டு அந்தாண்ட கட்டியிருந்தது. அதனால பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு எல்லாம் சாம்பிராணி இதெல்லாம் காட்டிட்டு வர்றாங்க.
ரெண்டு பழமே இது போட்டுக்கலாம்.
மாமா ஹாய் சொல்லு. தேவனா.
ஆ ஆ தூக்கம் வருதா? சரி சரி, இது அவ்வளோதான், கொஞ்சம்.